ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிகளுக்கு அபசுப பலன்களையும் ஏற்படுத்தும். ஆனி மாதம் முடிந்து தற்பொழுது ஆடி மாதம் பிறக்க போகுதுங்க. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாக கருதப்படுது. ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவுகள் தானமாக கொடுப்பது, அனைத்து கோவில்களிலும் திருவிழா கோலங்கள் கொண்டிருக்கும். சூரியனின் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்புடையதாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆடி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த காணொலியில நம்ம முழுவதுமாக பார்க்க போறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆக இருக்காரு. இது உங்க ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு. இது அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை கொடுக்கும். தொட்டது துலங்கும். உத்வேகத்துடன் செயல்பட்டு இறங்கிய காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகத்துல தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ராசிநாதனுடன் சூரியன் இணைகிறார். இதனால அற்புதமான அமைப்பு. சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல ஆட்சி பலத்தோடு இருக்காரு. இதனால குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். சுக்கிரன் குருவுடன் இணைவதும் பொருளாதார ரீதியில் உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட அசையா சொத்துக்களும் அசையும் சொத்துக்களும் சேர்ந்தே உங்களுக்கு கிடைக்கும். வீடு புனரமைத்தல் உள்ளிட்ட மாற்றங்களை செய்வீர்கள். சொந்த வீடு கனவு நிச்சயமா உங்களுக்கு நனவாகும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பர பொருள்களையும் வாங்கி குவிப்பீர்கள். குழந்தைகளுக்கு கல்வி, வேலை வாய்ப்புல முன்னேற்றம் ஏற்படுங்க. காதல் உறவுல இனிமை அதிகரிக்கும். பிரிந்த காதலர்கள் இணைவார்கள். கணவன் மனைவியிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். கடவுளின் அனுகூலம் நன்றாக இருக்கும். புதிய கடன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் கடன் நெருக்கடி அதிகரிக்காது. சுப செலவுகள் உண்டு. அப்பாவளி உறவால் ஆதாயம் உங்களுக்கு இருக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளால தொழில் உங்களுக்கு விரிவடையும். நீங்க கவனமா இருக்கிறது எதை பத்தி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால பிடிவாத குணம் அதிகரிக்கும். மேலும் சோம்பல் அதிகளவு வெளிப்படும். எந்த காரியத்தையும் தள்ளி போடாமல் இருப்பது முக்கியம். மனதை குழப்பமடையாமல் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகள் செய்வதற்கு இது சரியான காலமாக தெரியலங்க. அதனால முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அதனால சகோதர உறவுல எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவும் அவசியம். யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. நம் தகுதிக்கேற்ப கடனை வாங்க வேண்டும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகள் கிட்ட கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாட்டு செய்வது உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தரும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.